ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம காவேரி வந்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமா வந்து விஜய் வராரு. விஜய் வந்துட்டு சும்மா தான் படுத்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு காவேரியை பற்றி நிறைய பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? நீ வந்து என்னை தப்பாக நினச்சிட்டியா காவேரி? எப்படி நீ என்னை தப்பாக நினைக்கலாம்? நீ வந்து என்னோடய ஒய்ஃபு, நீ என்னோடய பொக்கிஷம், உன்னை தாண்டி தான் எனக்கு எல்லாமேவும், நீ தான் எனக்கு முதல்ல, அது இவ்வளோ நாளாக உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ காவேரி வந்து தூங்கிடுறாங்க. அப்போ வந்து விஜய் என்ன சொல்கிறாரு, என்ன எதுவுமே பேச மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்தா தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறமா தூங்கிட்டியா, சரி பரவாயில்ல தூங்கு, நீ இந்த ஒரு வாரமாக எவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருப்ப அப்படிங்கிறது என்னால் புரிய முடியுது, நீ ஏன் ஒரு வாரம் கழித்து என்கிட்ட சொன்ன அப்படிங்கிறது என்ன, அது அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே, நீ கஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன வந்து நீ வேறு மாதிரி யோசித்து நீ வந்து சொல்லாமல் இருந்தியா காவேரி அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் வந்து காவேரியால் எதுவுமே சொல்ல முடியல, தூங்கிட்டாங்க. பரவாயில்ல விடு, இனிமேல் எல்லாமே சரி பண்ணுறேன், வெண்ணிலா வந்து உடம்பு சரியாகணும், முக்கியமான விஷயம் அது, அதனால் நீ எதை பற்றி யோசிக்காத, நல்லா தூங்கு, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லவ் you அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஐ அப்படின்ட்டு அதோட நிறுத்திடுறாரு. இது வந்து முக்கியமான ஸ்பெஷலான விஷயம், இதை வந்து நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டாம், உனக்கு கண்டிப்பாக சீக்கிரமாகவே சொல்லுவேன், நீ எதிர்பார்க்குற மாதிரி நான் வந்து அக்ரிமெண்ட்டை பேப்பரை கிழிப்பேன், அதுக்கப்புறமா உன்னோட விஷயத்தில் நான் வந்து உனக்கு I love you சொல்லுவேன், அப்போ தான் என்னை பற்றி உனக்கு தெரிய வரும் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு.